கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளிலும் இந்த யூடியூப் மூலமாக நாம் பார்க்க கேட்க தேவன் உதவி செய்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவன் ஆதியாகமம் இருபத்தி நாலு ஐம்பதுல சொல்லும்போது, அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தாரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலன் பலன் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று சொல்கிறார். நம்ம கா வாழ்க்கையிலே நடக்கிற எல்லா காரியங்களும் அது தேவ சித்தம் தானா என்று சொல்லி நாம் அறிய வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கும்போது தேவனின் சித்தம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் தேவன் நம்மை துன்பத்திலே, இன்பத்திலே, துயரத்திலே, நன்மையிலே நடத்தினாலும் அது தேவனுடைய சித்தம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்ல சொல்லுகிறார்கள், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்கிறார்கள். அதை கர்த்தரால் வந்தது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அவர்கள் கர்த்தருடைய சித்தத்திற்கு விரோதமாக எதையுமே பேசவில்லை. தூரத்திலிருந்து வந்திருக்கிறார். நாகோருடைய ஊருக்கும் பெயர்செபாவுக்கும் இடையில் உள்ள தூரம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மைல் தூரம் என்பதை அங்கே சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அதிகமாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் என்று அங்கே சில போதகர்கள் சொல்லுகிறார். அதை நாம் அந்த நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை தன்னுடைய தங்கையை தன்னுடைய மகளை அனுப்புவதற்கு தேவ சித்தத்தை முன்பின் பார்க்காத அருமையான எலியேசரோடு ஈசாக்கை ரெபெக்காள் பார்க்கவே இல்லை, ஆனால் அனுப்புகிறார். அந்த வழிப்பிரயாணம் ஆபத்தம் ஆபத்தானது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து அல்லது முப்பது நாட்கள் பயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு அவர்கள் தயங்காமல் தன்னுடைய சகோதரியை அனுப்புகிறார்கள். ரெபெக்காள் இளவயதுள்ள கன்னிப்பெண்ணாய் இருந்தாலும் தூர பயணம், அறிமுகமில்லாத எலியேசர் உடன் ஈசாக்கை இதுவரைக்கும் பார்க்கவே இல்லை. ஈசாக்கின் சுபாவம் தெரியாது. ஆனாலும் ரெபெக்காளும் எலியேசருடன் வார்த்தைகளை நம்புகிறார். கர்த்தருடைய கரம் இதில் இருப்பதை இரு குடும்பமும் நம்பிக்கை கொண்டிருந்தது. ஆகவே எலியேசர் பிரயாணத்தை வாய்க்க பண்ணின இஸ்ரவேலுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே ஒரு ஸ்தோ ஜெபம் பண்ணுகிறார். ஆதியாகமம் இருபத்தி நாலு நாற்பதுல நாமும் நம்முடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் தெய்வ சித்தம் என்பதை அறிந்து கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.